நமஸ்காரம். ஸ்ரீ குருபியோ நமக. Srimad Bhagavatam
ஏழாம் ஸ்கந்தம், பிரஹ்லாத சரித்ரம். Please bear with my sore throat. இது ரொம்ப அழகான ஒரு ஸ்கந்தம், பிரஹ்லாத சரித்திரம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த அழகான கதை. இந்த ஸ்ரீமத் பாகவதமே கங்கை கரையில ஆச்சாரியான் சுகபிரம்மம் பரீட்சித்துக்கு சொல்லிட்டு இருக்கார். கூடவே எல்லா ரிஷிகளும் அழகா உட்கார்ந்துட்டு இருக்கா. அவர் அங்க சொல்றது இப்போ எனக்கு முன்னாடி எல்லாரும் வந்து பாராயணம் பண்ணது நம்மளே இப்ப கங்கை கரையில உட்காந்து கேட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகா எல்லாருமே பாராயணம் பண்ணினா. So it's very lively. And yeah, இப்போ பிரகலாத சரித்திரம் பார்க்கலாம். சனத்குமாரர்கள் பெருமாளோட வாயில் காவலர்களான ஜெயனுக்கும் விஜயனுக்கும் சாபம் கொடுத்தா. சாபம் கொடுத்தது என்னன்னா, செகண்ட் பிறவியில ராவணன் கும்பகர்ணன், தேர்ட் பிறவியில சிசுபாலன் தந்தவக்ரன், இப்படி மூணு பிறவி எடுக்கணும்னு சாபம் கொடுத்துட்றா. ஸோ ஃபர்ஸ்ட் பிறவியில ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிப்புவா பிறக்கிறாவா. ஹிரண்யாக்ஷனை வந்து பெருமாள் வராக அவதாரத்துல பன்றி வடிவம் எடுத்து கொன்னுடுறார். ஸோ இதுக்கு வந்து தன்னோட பிரதரை கொன்னுட்டாரே அப்படின்ட்டுன்னு ஹிரண்யகசிப்பு ஒரு ரிவெஞ்ச் மோடுக்கு போறார். என்னோட தம்பியை அழிச்ச பெருமாளை நான் அழிச்சே ஆகணும் அப்படின்ட்டுன்னு. அதுவும் அது சாதாரணமா இல்ல, ரொம்ப வந்து ஒரு அக்ரெசிவ் ரிவெஞ்ச்க்கு போறார். இது எப்படி சொல்றான்னா, ராஜன் பர்யத்ய பையத் ருஷா சுச்சா, ருஷானா கோபம், சுச்சானா வருத்தம். ஸோ ஹிரண்யகசிப்புக்கு கோபமும் இருக்கு, வருத்தமும் இருக்கு, பட் கோபம் நிறைய இருக்கு. ஹிரண்யகசிப்பு உடனே என்ன பண்றார், எல்லா அசுராலையும் கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு தன்னோட கையில ஒரு பெரிய சூலத்தை வச்சுட்டு, இந்த சூலத்தால என்னைக்கு நான் பெருமாளை குத்தி கொன்னு அந்த ரத்தத்தால என் தம்பிக்கு தர்ப்பணம் பண்றேனோ அது வரைக்கும் நான் தர்ப்பணம் பண்ண மாட்டேன், அதுதான் அவனுக்கு நான் கொடுக்க போற குருதியால கொடுக்கிற தர்ப்பணம், குருதி பிரியம் தர்ப்ப இஷ்யே அப்படிங்கிற சொல்லிட்டு பெருமாளை இப்படி டைரக்டா அட்டாக் பண்ணணும்னா பெருமாள் பூலோகத்துக்கு வரணும். பூலோகத்துக்கு எப்படி வரவழைக்கிறது? இன்டைரக்டா மிச்ச வாழெல்லாம் பெருமாளுக்கு பிடிச்ச வாழெல்லாம் ட்ரபிள் பண்ணி பெருமாளை வரவழைக்கிறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிறார். தபஸ் பண்றவா, யாகம் பண்றவா, வேதம் சொல்றவா, விரதம் இருக்கிறவா, தானம் கொடுக்கிறவா, இவாளெல்லாம் நீங்க போய் ட்ரபிள் பண்ணுங்கன்ட்டு எல்லா அசுரர்கிட்டையும் சொல்றான். இவாளெல்லாம் ட்ரபிள் பண்ணாலே பெருமாள் அஜிடேட் ஆகி கீழே வந்துருவார், அப்ப நான் சண்டை போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு. இது மட்டும் இல்லாம வேத நெறிப்படி வாழும் அந்தணர்களை பசுமாடு, வேத பாடசாலை, அப்புறம் வர்ணாசம் தர்மங்கள் பின்பற்றும் இடங்கள், இது எல்லாத்துலயும் நெருப்பு வச்சு கொளுத்தி அழிச்சிருங்கோ அப்படிங்கிறார். சரி, இந்தியா எல்லா அசுரரும் கிளம்பி போயிட்டா. இது மட்டும் இல்லாம இவ அம்மாவான நிதி தேவியையும் ஹிரண்யாக்ஷனோட ஒய்ஃப் ருஷா பானுவும் அவ குழந்தைகளையும் கூப்பிட்டு, நீங்க யாரும் அழக்கூடாது, ஏன்னா ஒரு உயிர் போறதுன்னா அதோட உடல் தான் அழியுமே தவிர ஆத்மா அழியாது. ஸோ யாரும் அழாதீங்கோ, இப்ப நான் போய் பிரம்மாவை அப்ரோச் பண்றதுக்காக ஒரு தபஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரமலைக்கு போயிடுறார். தபஸ்னா சாத்விகமான தபஸோ நல்ல தபஸோ இல்ல, it was a cruel tapas.
குரூயல்ங்கிற வேர்டு ஏன்னா அவரோட இன்டென்ஷனும் நல்லது இல்ல, தபஸ் பண்ணி வாங்க போற வரத்தையும் நல்ல விதத்துக்கு யூஸ் பண்ண போறது இல்ல. எப்படி தபஸ் பண்றாருன்னா ரெண்டு கையையும் தூக்கிண்டு அண்ணாந்து பார்த்துட்டு ரெண்டே ரெண்டு கட்டை விரல் மட்டும் தான் காலில் பூமியில வந்து பதிஞ்சுட்டு இருக்கான். இவர் பண்ற தபஸ்ல இவர் சுத்தி ஒரு புத்தே உருவாயிடுத்து. நததர்ஷ பிரதிச்சனம் வல்மீக திரிகீச்ச கைஹி, வல்மீக புற்று, திரிணி புல், கீச்ச கைஹி மூங்கில். ஸோ 3 லேயர்ஸ் அந்த புத்தை சுத்தி ஃபார்ம் பண்ணிடுறது. அந்த புத்தும் வந்து எறும்பு புத்து கிடையாது, கரையான் புத்து. ஸோ அந்த கரையான் புத்து என்ன பண்ணிடுறது, ஹிரண்யகசிபுவோட தோல், கொழுப்பு, ரத்தம் எல்லாத்தையும் அரிச்சிடுறது. வெறும் ஸ்கெலிட்டன் மட்டும்தான் இருக்கு. ஸ்கெலிட்டனோட ஹார்ட் ஏதோ கொஞ்சம் ஃபங்க்ஷன் ஆகுது, பிரெயின் ஏதோ ஆகுது, அதோடையும் he was continuing his tapas. இவர் பண்ற தபஸ்னால ஒரு யோக அக்னி வந்து வெளிப்படுறது. அந்த அக்னி வந்து எல்லா தேவர்களையும் போய் சுட்டெரிக்கிறது. தேவர்கள்லாம் அந்த சூடு தாங்காம உடனே ஓடுறா பிரம்மா கிட்ட. பிரம்மா பிரம்மா எங்களெல்லாம் காப்பாத்துங்க, எங்களால இந்த சூடு தாங்கவே முடியல, போய் ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு. உடனே பிரம்மா சரி நான் போறேன்ட்டு அவர் கீழே இறங்கி வர்றார். இறங்கி வந்து ஹிரண்யகசிப்புவை கூப்பிடுறார் வான்ட்டுன்னு. ஆனா அவர் வரமாட்டேங்கிறார். நம்மெல்லாம் பெருமாளுக்கு சுப்பிரபாதம் பாடி பார்த்திருக்கோம் இங்க. ஆனா ஹிரண்யகசிப்புவே வந்து ஹிரண்யகசிப்புக்கு பிரம்ம சுப்பிரபாதம் பாடுறார். உத்திஷ்ட உத்திஷ்ட பத்ரம் தே நபசித்தோசி காஷ்யபா, உன் தபஸ் பூர்த்தி ஆயிடுத்து, எழுந்து வெளியில வா, உனக்கு வேணுங்கிற வரத்தை நான் தரேன்னு சொல்லிட்டு கமண்டலு ஜலேன ஔஷத திவ்யேன அமதோ ராஜசா. அவர் உள்ளங்கையில கமண்டலத்துல இருந்து ஜலத்தை எடுத்துட்டு, நம்மளாம் புரோக்ஷணம் இப்படி பண்ணிப்போம், உள்ளங்கை மேல பார்த்துட்டு அப்படி பண்றது பேர் புரோக்ஷணம். அவர் இப்படி தெளிக்கிறார், அவோக்ஷணம் அது பேரு. ஆனாலும் அந்த பிரம்ம கமண்டல தீர்த்தம் அவர் மேல பட்டத உடனே அவருக்கு அவரோட உடல் மேனி எல்லாம் திரும்ப வந்துருது. வெளியில வந்து எனக்கு சாகா வரம் வேணும்ட்டுன்னு கேக்குறார். பிரம்மா சொல்றார், ஒரு உயிர் பிறந்ததுன்னா அதுக்கு இறப்பு உண்டு, சோ சாகா வரம்லாம் தர முடியாது, வேற ஏதாவது வரம் கேளு அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு பெரிய லிஸ்டோட வராரு வித் 7 கண்டிஷன்ஸ். எனக்கு பிரம்மனால் படைக்கப்பட்ட எந்த உயிராலும் இறப்பு வரக்கூடாது, நம்பர் 1. நம்பர் 2, எனக்கு உள்ளேயும் ஒரு ஆத்து உள்ளேயும் எனக்கு இறப்பு வரக்கூடாது, வெளியிலயும் வரக்கூடாது. நம்பர் 3, பகல்லையும் நான் சாகக்கூடாது, ராத்திரிலையும் சாகக்கூடாது. நம்பர் 4, எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு இறப்பு வரக்கூடாது. நம்பர் 5, பூமியிலையும் நான் சாகக்கூடாது, வானத்திலையும் என் மரணம் ஏற்படக்கூடாது. நம்பர் 6, மனிதர், மிருகம், நாகர், தேவர், அசுரர் யாராலையும் எனக்கு சாவே வரக்கூடாது. நம்பர் 7, உயிருள்ள எந்த பொருளாலும் சரி, உயிரற்ற எந்த பொருளாலும் சரி எனக்கு இறப்பு வரக்கூடாது. பிரம்மா வாஸ் சூப்பர் ஷாக். எப்படி இப்படி இவ்வளவு கண்டிஷன் போட்டா இவனுக்கு எப்படிதான் இறப்பு வரும் அப்படி. சரி, ஆனா வரம் கேட்டுட்டானே கொடுத்துதானே ஆகணும்னு கொடுத்துடுறார். ஹிரண்யகசிபு ஜாலியா ஆயிட்டு அவ்வளவுதான், இனிமே மூ உலகத்துக்கும் நான் தான் ராஜா, நான் தான் விஸ்வஜித் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ட்ரபிள் பண்ண ஆரம்பிக்கிறான். அராஜகம் என்ன, அட்டூழியம் என்ன, எல்லாரும் என்னென்ன வணங்கணும், சுவாமியை யாரும் வணங்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். திரும்ப எல்லா தேவர்களும் போய் பெருமாள்கிட்டே கேட்கிறா, இவனோட அராஜகம் தாங்க மாட்டேங்கிறதே, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்ப பெருமாள் சொல்றார், யதா தேவேஷு வேதேஷு கோஷு விப்ரேஷு சதாஷு தர்மே மயீச்ச சித்வேஷா சவ ஆஷு வினஷ்யதி. அதாவது வேதம் படிக்கிறவா, பசுமாடு, அப்புறம் பக்தர்கள், தர்மம் பண்றவா, கடவுள் பகவானை விமர்சிக்கிறவா, இந்த மாதிரி யாரையாவது ஒருத்தரை ட்ரபிள் பண்ணாலே நான் சும்மா இருக்க மாட்டேன். இவன் இந்த எல்லா பாவத்தையுமே பண்றான், ஸோ இவனுக்கான டைம் வந்துருது. On top of everything மகா பாகவதன் ஆன பிரகலாதன். ஸோ ஹிரண்யகசிப்புக்கும் ஒய்ஃப் கயாதுக்கும் 4 குழந்தைகள் உண்டு. ஹ்லாதன், அனுஹ்லாதன், பிரஹ்லாதன், சம்ஹ்லாதன். ஹ்லாதன்னாலே ஆனந்தம், பிரஹ்லாதன்னா நல்ல ஆனந்தம், கிரேட் பிளிஸ். ஸோ அப்பேற்பட்ட குழந்தைய பிரகலாதனை வந்து அவன் துன்புறுத்துற அந்த க்ஷணமே நான் தோன்றி அவனை நான் அழிப்பேன், நீங்க எல்லாம் கவலைப்படாம போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறமா வந்து அந்த பிரகலாதனை வந்து இன்னும் மீண்டும் எப்படி வர்ணிக்கிறார்னா, பிரம்மண்ய சீல சம்பன்ன சத்யசந்தோ ஜிதேந்திரியஹ ஆத்மவத் சர்வ பூதானாம் ஏகப்பிரிய சுஹృதமஹ தாசவத் சன்னதார்யாங்கிரி பித்ருவத் தீன வத்சலஹ பிராத்வரவத் சத்ருஷ ஸ்னிக்னோ குருவீஸ்வர பாவனஹ வித்யார்த்த ரூப ஜன்மாட்யோ மானிஸ்தம்ப விவர்ஜிதஹ. அதாவது அந்த குழந்தை எப்பேற்பட்ட குழந்தை அப்படின்னா ரொம்ப நல்ல குழந்தை, எல்லா நல்லொழுக்கமும் இருக்கு, வெறுமனே சத்தியம் பேசுறவன், எல்லா உயிர்கிட்டையும் ஆசையா பாசமா ஒரே மாதிரி இருக்கிறவன். விளையாட்டுக்கு கூட அந்த குழந்தை வந்து பூஜை சாமானோட தான் விளையாடுமா, எப்பவுமே விஷ்ணு பக்தியிலேயே மூழ்கி இருக்குமா. சோ இப்பேற்பட்ட என்னோட பக்தன் அவன் துன்புறுத்துற அந்த க்ஷணமே நான் தோன்றி அவனை அழிச்சுடுவேன், நீங்க எல்லாம் கிளம்புங்க அப்படின்றார். இங்க பிரகலாதனும் வளர்ந்துட்டு இருக்கான். ஹிரண்யகசிபு அப்ப வந்து ஓகே இவனை குருகுலத்துக்கு அனுப்புற டைம் வந்துடுத்து அப்படின்ட்டுன்னு இவாளோட அசுர குருகுலமான சண்டமார்கா குருகுலம். சண்டமார்கா யாருன்னா சுக்கராச்சாரியாரோட பசங்க, அவதான் அந்த குருகுலத்துக்கு ப்ரொஃபசர்ஸ். சோ அங்க கொண்டு போய் சேர்த்துடுறா. அங்க வெறும் சுக்கிரநீதி தான் சொல்லி கொடுப்பா. அது என்னன்னா, யார் வேணா என்ன தப்பு வேணா பண்ணலாம், யார் வேணா யாரை வேணா அடிக்கலாம், யார் வேணா யாரை வேணா கொல்லலாம், பட் நிறைய பணம் சம்பாதிக்கணும், இதுதான் அவ அஜெண்டா. அங்க பிரகலாதன் போறா. பிரகலாதன்னு இந்த சண்டமார்காக்கு ஒரு பயம் உண்டு, ஏன்னா ஹிரண்யகசிப்புவோட பையனாச்சே. சோ இவ எல்லாரும் சொல்றா அங்க இருக்கிற எல்லா குழந்தையிலையும் கடவுள் வாழ்த்து பாடுங்கோன்ட்டுன்னு. பிரகலாதன் நினைக்கிற கடவுள் வாழ்த்துன்னா ஓ நம்ம நாராயணன் பாட்டு தானே அப்படின்ட்டுன்னு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு ஆரம்பிச்சோடனே இவ ஷாக் ஆயிடுறான். ஐயோ இங்க வந்துட்டு என்னடா இவ நாராயணான்னு பாடிட்டு இருக்கானே, ஆனா எதுவும் சொல்ல முடியாது, ஹிரண்யகசிப்புவோட பையனாச்சே அப்படின்னு இருக்கார். மிச்ச குழந்தைகள்ட்டெல்லாம் வந்து இந்த சண்டமார்கா என்ன சொல்றான்னா, பகவான்ங்கிறது ஹிரண்யகசிப்பு தான், வேற யாரும்லாம் கிடையாது, வேதம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. எத்தத்ர குருணா புரோக்தம் சுஷ்ருவேணு பபாடச்ச நஸ்ஸாது மனசாமேனி ஸ்வபராசா கிரகாஸ்ரயம். இந்த மாதிரி கெட்ட விஷயத்த எதுக்கு ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு காதுல வாங்கிட்டு எதுக்கு வெளியில விடணும்ட்டுன்னு பிரகலாதன் வந்து இந்த சண்டமார்கா சொல்றத கேட்கவே இல்லையா, ஆட்டோ ஃபில்டர் ஆயிடுறதா, கேட்கவே இல்லாம ஆத்துக்கு வந்துடுறாரு. அன்னைக்கு முடிச்சுட்டு அவ அப்பா குழந்தை இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கே, ஃபர்ஸ்ட் டே என்ன கத்துண்டதுன்னு கேட்கலான்ட்டுன்னு கூப்பிட்டு கேட்கறா. இங்க வா பிரகலாதா இன்னைக்கு என்ன கத்துண்ட அப்படின்ட்டு.
குழந்தை உடனே சொல்றது, நாராயணனை வழிபடுறது கத்துனேன் அப்படின்ட்டு. ஹிரண்யகசிபு ஷாக் ஆயிட்டார். நாராயணனா நம்ம ஸ்கூல்லயா? யார் சொல்லித்தரா? இந்த குழந்தைக்கு புக்கும் கிடையாது, சண்டாமார்க்கமும் சொல்லித்தர மாட்டா, எங்க இந்த நாராயணனை கத்துட்டேன்னு சொல்றது? ஒருவேளை நியூ ஜெர்சில பிரகாஷ் ஜி ஆத்து சத்சங் போயிருக்குமோ நாராயணனை பத்தி கத்துக்கிறதுக்கு அப்படின்னு யோசிக்கிறார். சரி ஓகே, ஏதோ குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் டே சொல்லிடுத்து, இப்படி தப்பா சொல்லிடுத்து, பரவாயில்ல, it's okay, நம்ம இன்னொரு சான்ஸ் கொடுக்கலான்ட்டு விட்டுடுறார் பிரகலாதனை. எதுவும் திட்டல, எதுவும் பண்ணல. இன்னொரு ஒரு ஆஃப்டர் ஃபியூ வீக்ஸ் திரும்ப கூப்பிடுறார் பிரகலாதனை. இப்ப என்ன கத்துக்கிற நீ, இவ்வளவு நாள் போயின்னு இருக்க குருகுலத்துக்கு, என்ன கத்துக்கிற சொல்லு அப்படின்ட்டு. பிரகலாதன் வரப்போவே பாதையோ பதிதம் பாலம் பிரதிநத்ய ஆசிஷாசுராஹா அப்படின்ட்டுன்னு அவ அப்பாக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றார். Hiranyakashipu was elated. Oh okay, பையன் கரெக்டா கத்துட்டான், நம்ம தான் பகவான் அவன் புரிஞ்சுட்டான், அதான் நம்ம காலில் விழறான் அப்படின்னு சொல்லிட்டு மடியில வச்சுன்னு கேட்கிறார், நீ படிச்சதுலயே உனக்கு பிடிச்சது எது அப்படின்ட்டு. அப்ப அந்த குழந்தை அழகா சொல்றது, நவவித பக்தி, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், இதுவும் சார்பிதா விஷ்ணு பக்திஷே நவலட்சணா கிரியதே பகவதி அத்தா தன்மன்ய அதீதம் உத்தமம் அப்படின்ட்டு இந்த குழந்தை சொல்றது.
கால் எடு. சுஷனா, சுஷனா
இந்த ஸ்ரவணம் அதாவது காதாலேயே பெருமாள் நாமத்தை பிரகலாதன் கேட்ட மாதிரி, கீர்த்தனம் மீராபாய் எப்ப பாரு பெருமாள் பாட்டை பாடுற மாதிரி, விஷ்ணு ஸ்மரணம் வால்மீகி மரா மரா மரான்னு சொன்னதுதான் ராமநாமமா மாறின மாதிரி, பாத சேவனம் பரதன் வந்து எப்படி அவன் அண்ணாவோட பாதுகைய வணங்கின மாதிரி, அர்ச்சனம் ஆண்டாள் நாச்சியார் எப்படி அர்ச்சனை பண்ற மாதிரி சுவாமிக்கு, வந்தனம் தியாகராஜ சுவாமி பண்ற மாதிரி, தாசியம் ஹனுமன் ராமருக்கு பண்ற மாதிரி, சக்கியம் அர்ஜுனனோட ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி, ஆத்ம நிவேதனம் அத்தனை கோபியர்களும் பகவானுக்கே தன்னை அர்ப்பணிக்கிற மாதிரி இந்த நவ பக்தியை தான் நான் கத்துனேன் அப்படிங்கிறான். ஹிரண்யகசிப்புக்கு கோவம் தங்கல டமால்னு புடிச்சு தள்ளி விட்டுறான். தள்ளி விட்டுட்டு மீன்வைல் இங்க அந்த சண்டா மார்க்கா பேசிட்டு இருக்கா, இதெல்லாம் நம்ம சொல்லியே கொடுக்கல, ஒருவேளை அவனுக்கு பக்தி அவன் கூடவே பிறந்திருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிறப்போ இங்க இவன் தள்ளி விடுறான். தள்ளி விட்டுட்டு அங்க இருக்கிற மிச்ச அசுரால வந்து இவனை சூலத்தால குத்து அப்படிங்கிறான்.
தம்பி, யாரையும் உதைக்கக்கூடாது. லெக்ஸ் வந்துட்டு உங்ககிட்ட தான் இருக்கணும்.
குழந்தை நாராயணான்னு கூப்பிடுறது, அந்த சூலம் எதுவும் பண்ணல.
Don't kick anyone.
யானையை விட்டு மிதிக்க சொல்றான், எதுவும் பண்ணல.
ஏய் ஏய் ஏய்.
பாம்பை விட்டு கடிக்க சொல்றான், எதுவும் பண்ணல. குழியில தள்ளுறான், குழியில இருந்து அந்த குழந்தை அழகா எழுந்து வந்துடுது. விப்ரஜித்னு ஒரு மாயாஜாலனை வச்சு ட்ரிக் பண்ண பாக்குறான், அதுலயும் வந்து ஃபெயில்டு, எதுவும் பண்ண முடியல. அந்த குழந்தைய டார்க் ரூம்ல பூட்டி வைக்கிறான், விஷம் கொடுக்கறான், பட்னி போடுறான், ஐஸ் கட்டியில இருக்க வைக்கிறான், புயல் காத்துல தூக்கி போடுறான், அந்த குழந்தைய நெருப்புல போடுறான், கடல்ல கொண்டு போய் நடு கடல்ல போடுறான், மலை உச்சியிலேருந்து தள்ளி விடுறான். இந்த குழந்தை ஆனா அச்சுதா நாராயணா பெருமாளேன்னு கத்திட்டு எல்லா கண்டத்தையும் தப்பிச்சுட்டு அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழல. இப்படி இருக்கிறப்ப அந்த சண்டாமார்க்கா சொல்றா, நம்மளால முடியல, சரி நம்ம அப்பாக்கு வெயிட் பண்ணலாம், சுக்கராச்சாரியார் வரட்டும், அவர் வந்து பாக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த கேப்ல கூட இந்த குட்டி பிரகலாதன் என்ன பண்றான், குருகுலத்துல இருக்கிற மிச்ச குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை போதிக்கிறான்.
பக்தி என்பது முதுமை காலத்தில் வருவதில்லை, இளமை காலத்திலேயே வருவதுதான் பக்தி. எல்லாரும் நீங்க கரெக்டா பக்தியை ஃபாலோ பண்ணுங்க. பக்திங்கிறது பெருமாள் நாராயணனை சேவிக்கிறது தான், இவா சொல்லி கொடுக்கறது கிடையவே கிடையாது. நாராயணா நாராயணான்னு சொன்னாலே எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும். பிரியமானவன், உயிருக்குள் உயிரானவன், he is the controller, he is the best friend. இந்த மாதிரி 4 in 1 தான் நம்ம நாராயணன், நம்ம பகவான். அவனை வேண்டிக்கோங்க அப்படின்ட்டுன்னு குட்டி பிரகலாதன் சொல்றான். உலகில எல்லா புண்ணியம் பாவம் கர்மா எல்லாமே வந்து நம்ம பகவான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பும்சோ வருஷ சதம் யாஹூ தத்ரதம் சாச்சிதாத்மனஹ நிஷ்பலம் யத சௌராத்ரியாம் சேதேந்தம் பிராபிதஸ்தமஹ. அதாவது ஒரு மனுஷனோட லைஃப் ஸ்பேன் 100 இயர்ஸ்னு எடுத்துட்டேன்னா 50 இயர்ஸ் நம்ம தூங்கியே கழிச்சிடுறோமா. முக்தஸ்ய பால்ய கைஷோரே கிரீடதோ யாதி விம்சதிஹி. ஃபர்ஸ்ட் 20 இயர்ஸ் டாட்லரா, குழந்தையா டாட்லரா, அப்புறம் விளையாட்டு தன்மை டீனேஜ், விளையாடி விளையாடி 20 இயர்ஸ் வேஸ்ட் பண்ணிடுறோம். ஜரையா கிரஸ்த தேகஸ்ய யாத்த கல்பஸ்ய விம்சதிஹி. லாஸ்ட் 20 இயர்ஸ் வியாதி வந்து நமக்கு அதுல போயிடுறது. துராபூரேன காமேன மோகனேச்ச பலியசா சேஷம் குருஹேஷு சக்தியஸ்ய பர்மதஸ்ய அபாயிதிஹி. எல்லா பாக்கி இருக்கிற இன்பிட்வீன் கேப்ல எல்லா தப்பு தவறும் நம்ம பண்ணி அதுவும் போயிடுறது. ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாரும் பகவானை ஒழுங்கா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்றான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடனே கேட்கறான், எப்படி பிரகலாதா இதெல்லாம் இங்க எதுவுமே சொல்லி கொடுக்கலையே, உனக்கு எப்படி இவ்வளவு தெரியறது அப்படின்ட்டு. அப்ப பிரகலாதன் சொல்றான், எங்க அப்பா தபஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ அதை கெடுக்கிறதுக்கு இந்திரன் வந்து எங்க அம்மாவை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டான். எங்க அம்மா வந்து பிரெக்னென்ட் லேடி. நாரதர் அங்கேருந்து வந்து இந்திரன்ட்ட கேட்டார், நீ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லேடி எப்படி கிட்னாப் பண்ணலாம், and on top of that she is a pregnant woman, how can you கிட்னாப்பர்னு சொல்லி அவரோட ஆசிரமத்துக்கு எங்க அம்மா அழைச்சின்னு போயிட்டார். எங்க அம்மா வந்து அங்க ஒரு சத்தியம் வாங்கிட்டா, என் ஹஸ்பண்ட் தபஸ் முடிச்சுட்டு வர வரைக்கும் நான் இந்த குழந்தைய டெலிவர் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. நாரதரும் சரின்னு சொல்லிட்டு டெய்லி நாராயணா நாராயணான்னு அந்த வீணையை வாசிச்சுட்டு நாராயண புராணத்தை பாடிண்டு அதை கேட்டுதான் நான் வளர்ந்தேன், இது எல்லாமே நாரதரோட அனுகிரகம்னு அந்த குழந்தை சொல்றது. சொன்ன உடனே அந்த அந்த குருகுலமே எல்லாரும் நாராயணா நாராயணான்னு பாட ஆரம்பிச்சுட்டா. எல்லாரும் ஷாக் ஆயிட்டா. அந்த சண்டா மார்க்காலாம், என்னடா ஒரே ஒரு பிரகலாத நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்கோம், இப்ப எல்லா குழந்தைகளும் சொல்லிட்டு இருக்கேன்ட்டுன்னு அந்த கோஷத்தை கேட்டு ஹிரண்யகசிபு வேகமா ரொம்ப ஆக்ரோஷம் கோபத்தோட சேச்சுரேஷன் பாயிண்ட ரீச் பண்ணி உள்ள வந்துட்டு இங்க வானு பிரகலாதனை இழுத்து கடவுள் எங்க இருக்கான் சொல்லு அப்படின்ட்டுன்னு கேக்குறான். அதுக்கு அந்த குழந்தை சொல்றது, சர்வத்திர சகா, he is all over here அப்படின்ட்டு. உடனே ஒரு தூணை காட்டி, இந்த தூண்ல உன் கடவுள் இருக்கானா அப்படின்னு கேக்குறது. நம்மள இப்படி கேட்டா என்ன சொல்லுவோம், கடவுள் அங்க இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம், இல்ல இருக்கலாம், இல்ல இருக்கக்கூடும் இப்படி சொல்லுவோம். ஆனா அந்த குழந்தை சொல்றது, ஸ்தம்பே திருஷ்யதே, நான் கடவுளை இங்க பார்த்துட்டு இருக்கேன், என் பெருமாளை இந்த தூண்ல பார்த்துட்டு இருக்கேன்னு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றது அந்த குழந்தை.
உடனே வந்து ஹிரண்யகசிபு கோவப்பட்டு ஒரு கையில கதையை தூக்கி அந்த தூணை இடிக்கிறான், இன்னொரு கையில கத்தியை வச்சுன்னு பிரகலாதன் கழுத்துக்கிட்ட வச்சுட்டு இருக்கான். தூண் வந்து ஒரு அதிர்வு அடையிறது. அந்த அதிர்வு எப்படி இருக்குன்னா, பூகண்டம் மாரணானண்டம் பரபர விரட்டம் டம்படம் போர் டம் டம் டிம் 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 டிம்ப டிம்பம் தகமபி தகமை ஜம்பை ஜம்பைக்கு துல்லியாஸ்து துல்லியாஸ்து துமு துமைக்கு குங்குமாகி ஏதோ பூர்ண யுக்தம் அகர கரக பாதுமாம் நாரசிம்மானுன்னு இருந்துதான். இந்த தூணோட அதிர்வு சத்தியலோகத்துல இருக்கிற பிரம்மா உட்கார்ந்து இந்த ஆசனத்துல ஷேக் ஆகி அவரே விழ பார்த்தாராம். இந்த சவுண்ட் கேட்ட உடனே அப்படியே ஹிரண்யகசிபு தூண்ல எட்டி பாக்குறான், ஆ இங்க இருக்கானா அப்படின்ட்டு. தூண் புழக்கிறது அப்படியே. மீமாம் சமானஸ்ய சமுத்திரத நிருசிம்ம ரூபம் ததலம் பயானகம் பிரதப்த சாமிகர சண்டலோச்சனம் ஸ்புரச்சடா கேசர ஜம்பிதானாம். நரசிம்மர் எப்படி வரார்னா, பழுக்க காய்ச்சிய தங்கம் போன்ற ஜொலி ஜொலித்த கண்கள், பிடரி முடிகள், கூர்மையான பற்கள், கத்தி போல் நாக்கு ஆடிண்டு இருக்கு, வளைந்த புருவங்கள், மேல் நோக்கிய மலை குகை போல் மூக்கும் வாயும், பயங்கரமான தாவாங்கட்டை, வானமளவு திருமேனி, கழுத்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்டவுட்டா இருக்கு, ஏன்னா சிங்கத்தோட கழுத்து மாதிரி, உயர்ந்த திருமார்பு, அல்ப மத்தியமம், ஏன்னா second half of the body human body, so இடை சின்னதாயிடுறது, சந்திர கிரகணம் போன்ற ரோமம், ஒயிட் கலர் ஹேர், அது அப்படி சொல்றான். நூற்றுக்கணக்கான கைகள், நகமே ஆயுதம் போல நீட்டமா கூர்மையா ஷார்ப்பா இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு உருவம் வந்து பாம்பை வந்து எப்படி கருண அப்படியே புடிச்சு இழுத்துன்னு போகுமோ அது மாதிரி ஹிரண்யகசிபு அப்படியே தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு நிலப்படைக்கு நரசிம்மர் போயிட்டார். போயிட்டு உடனே மடியில தூக்கி வச்சுட்டு வயத்தை கிழிச்சு நரசிம்மன் ஹிரண்யகசிபுவை வதம் பண்றார். இதை பண்ணிட்டு ஒரு செகண்ட் கூட பிரேக் எடுக்காம கட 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 கடன்னு திரும்ப ராஜாசனத்துக்கு ஓடி வந்து நரசிம்மர் உட்காந்துக்கிறாராம். எல்லாரும் ஷாக் ஆறா, இவர் எதுக்கு இந்த ஆசனத்துல வந்து உட்கார்ந்துக்கிறார், அவனை வதம் பண்ணிட்டா பிரகலாதன் தானே இங்க உட்கார்ந்துட்டு இந்த அசுர குலத்தை ஆளணும் அப்படின்ட்டு. பிரகலாதன் மாதிரி ஒரு உன்னதமான குழந்தை உட்கார்ந்து ஆட்சி புரியறதுக்கு முன்னாடி ஹிரண்யகசிபு உட்கார்ந்து அந்த ஆசனமே ஒரு நெகட்டிவிட்டியால நிரம்பி வழியறது. அதை வந்து பியூரிஃபை பண்றதுக்காக அந்த ராஜாசனத்துல இந்த சிம்மமான நரசிம்மம் உட்கார்ந்தனால சிம்மாசனம்னு அது பெயர் பெற்றது. இவர் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா ராஜாவோட ஆசனமுமே சிம்மாசனம்னு சொல்லப்படுறது. இதை பார்த்துட்டு தேவர்கள்லாம் இறங்கி வரா. அவளுக்கான பயமா இருக்கு இப்பேற்பட்ட ஒரு உக்ரமான ஒரு அவதாரத்தை பார்த்து. பெருமாளோட ஒய்ஃபான லக்ஷ்மியே வந்து பார்த்துட்டு, ஐயோ இது என் ஹஸ்பண்டா இவ்வளவு கோவமா இருக்காரே, நான் எப்படி இப்ப இவரை வந்து ஹேண்டில் பண்ணுவேன்ட்டுன்னு பயந்து ஓரமா நிக்கிறா, எதுவும் பண்ணாம.
ஸ்வபாதை மூலே பதிதம் தமர்பகம் விலோக்கிய தேவ கிருபையா பரிப்ளுதஹா. இப்ப பிரம்மா ஒரு ஐடியா பண்ணி பிரகலாதனை நீ போ நரசிம்மர் கிட்டன்னு அனுப்புறார். அந்த குழந்தை ஒரு பயம், ஒரு துளி பயம் கூட இல்லாம அப்படியே அழகா சிரிச்சுட்டு போறது சிம்மாசனத்தை நோக்கி. நரசிம்மருக்கும் பிரகலாதனை பார்த்துட்டு என்ன கருணை பொங்கிட்டு அந்த குழந்தைய தூக்கி இப்படி தான் மடியில வச்சுட்டு தலையை வருடி கொடுக்கிறார். அந்த குழந்தைக்கு அபயத்தை கொடுக்கிறார். சாந்தமூர்த்தி காருண்யமூர்த்தியா நரசிம்மர் அங்க காட்சி தரார். இந்த மொத்த நரசிம்ம அவதாரம்ங்கிறதே 48 மினிட்ஸ் தான். இப்ப ராம அவதாரம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு ராமர் இருந்தார். கிருஷ்ணா அவதாரம் ஒன் டே மேட்ச் மாதிரி, நரசிம்ம அவதாரம் IPL T20 மாதிரி. மொத்த அவதாரம் 48 மினிட்ஸ் தான். வந்தார், வதம் பண்ணார், பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணார். இப்ப அந்த குழந்தைய கேக்குறார், நான் வந்திருக்கேன், உனக்கு என்ன வரம் வேணும் என்ன கேளுன்ட்டு. குழந்தை சொல்றது, நரசிம்மனே நான் பார்த்துட்டேன், இதை விட எனக்கு வேற என்ன வரம் வேணும், எனக்கு ஒரு வரமும் வேணாம் அப்படின்ட்டு. இல்ல இல்ல நீ வரம் என்ன வேணும் சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கு அந்த குழந்தை என்ன சொல்றதுன்னா, ஒரு அப்பா ஒரு குழந்தைகிட்ட கேட்டாராம், வெறும் பாலை கொடுத்துட்டு உனக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு.
Stop it, stop it, stop it.
அந்த குழந்தை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டான். வெறும் சர்க்கரையை கொடுத்துட்டு கேட்டாராம், இது பிடிச்சிருக்கான்ட்டு.
Then
இதுவும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டான். அந்த அப்பா உடனே பாலையும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்ப இது குடிச்சு பார்த்துட்டு சொல்லுனா இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான் அந்த குழந்தை. அது மாதிரி பிரகலாதன் சொல்றான், மிருக வடிவமான அவதாரம் எவ்வளவு இருக்கு, மத்ஸ்யம், கூர்மம், வராகம், அதெல்லாம் வெறும் பால் மாதிரி. மனித வடிவமான அவதாரங்கள் எவ்வளவு, வாமனன், ராமர், கிருஷ்ணர் இருக்கு, அதெல்லாம் வெறும் சக்கரை மாதிரி. மிருகம் பிளஸ் மனித வடிவமான நரசிம்ம அவதாரம் தான் பாலும் சர்க்கரையும் கலந்து ரொம்ப நன்னா இருக்கிற மாதிரி ஒரு அவதாரம். சீதா க்ஷீர நியாயேன சங்கமிதாங்ககம் அப்படின்ட்டு சொல்லி இந்த அவதாரம் காட்சியே எனக்கு போரும் அப்படிங்கிறாராம். பட் ஸ்டில் நானே வந்து உனக்கு வந்து அவதாரம் எடுத்து நல்ல ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்ப கூட அந்த குழந்தை சொல்றது, பக்தன் வரம் கேட்க மாட்டான், வணிகன் தான் வரம் கேட்பான் அப்படின்ட்டு. அதையும் மீறி இவர் சொல்றார், நானே உனக்கு வரம் தரேன், இந்த ஆட்சி காலம் நீ தான் அசுரர்களுக்கெல்லாம் மன்னனா இருப்ப, நீ நிறைய யாகங்கள் பண்ணுவ, நீ மோட்சம் அடைவ. பிரகலாத ஸ்துதி யாரெல்லாம் பாடுறாளோ அவளுக்கு பண்ணின பாவம்லாம் கூட போயிடும், இப்பேற்பட்ட ஒரு வரத்தையும் உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ அந்த குழந்தை கேட்கறது, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கலாமா, தஸ்மாத் பிதாமே பூயேத துரந்தா துஷ்ரதராத அகாத் அப்படின்ட்டு. என் அப்பா வந்து தப்பு நிறைய பண்ணியிருக்கார், அதெல்லாம் நான் இல்லைன்னே சொல்லல, ஆனா அவர் பண்ணின தப்பெல்லாம் அறியாமையால பண்ணின தப்பு, பிளீஸ் ஃபர்கிவ் ஹிம், அவர் பண்ணின தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காதீங்கன்னு சொல்றப்போ நரசிம்மர் சிரிச்சுட்டே சொல்றாராம், நீ வந்து குலப்பாவனன், நீ இப்பேற்பட்ட குழந்தை உன் அப்பாவுக்கு பிறந்ததுக்கு உங்க குலத்துக்கே 21 ஜெனரேஷன்.
எந்த பிரச்சனையும் இல்ல. 21 generations of your family is purified, தூய்மை அடைந்தது. அதனால நீ உன் அப்பாவெல்லாம் நினைச்சு எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்றார். ஏற்பாடு பண்றப்போவே பிரம்மாக்கு ஒரு வார்னிங்கும் தரார். யார் வந்து எந்த வரத்தை கேட்டாலும் கொடுக்காத, யோசிச்சு நல்ல வரத்தை மட்டும் கொடு, எல்லாத்துக்கும் வரம் கொடுத்துன்னு இருக்காதுன்ட்டுன்னு வார்னிங் கொடுத்து தன்னோட கோபத்தை சாந்திப்படுத்திக்கிறார். அந்த பட்டாபிஷேகம் அப்போ பிரகலாதனும் நான் நிறைய சத்சங் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கான். பிரகலாதன் வந்து சத்சங் தான் நம்மளை காப்பாத்தும், சத்சங் தான் காப்பாத்தின்னு இருக்கு, ஃபியூச்சர்லயும் அதுதான் நம்மளை காப்பாத்தும்னு சொல்லி பிரகலாத பட்டாபிஷேகம் ரொம்ப நல்லா நடைபெற்றது. அதுக்கப்புறம் பிரகலாத ஆட்சி நடக்கிறது. Thank you.
Sadgurunath Maharaj ki.